வணக்கம். இந்த வீடியோவை போன வீடியோவோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மாயை அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மாயை அப்படின்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை ஏற்படுத்துது, நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கவும் செய்யுது. அந்த செயலில் வந்துட்டு மூன்று குணங்களை பிரித்து செய்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது. அந்த அந்த பாடங்களை மூன்று குணங்கள் மூலமாக வந்துட்டு கற்றுக் கொடுக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமசிக் மாயா, ராஜசிக் மாயா, சாத்விக் மாயா, இந்த மூன்று தான். இதில் இன்றைக்கி வந்துட்டு நம்ம ராஜசிக் மாயா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில், அதாவது மாயை என்றால் என்ன அந்த வீடியோவில் வந்துட்டு தமசிக் மாயா பற்றி சொல்லியிருந்தேன். அந்த தமசிக் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ ஒரு டைம் போய் பாருங்கள். இன்றைக்கி ராஜசிக் மாயா பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த ராஜசிக் மாயா அப்படின்றது என்ன, ஏது, அது எப்படி கட்டுப்படுத்துறது, அதை எப்படி கடந்து போகிறது, அது எப்படி நம்மளை கட்டுப்படுத்துது, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களையும் வந்துட்டு இந்த இதில் பார்த்துடலாம். இப்போ இந்த ராஜசிக் மாயை அப்படின்றது இயக்கம், ஆசை, செயல்பாடு, அலைச்சல், விருப்பு வெறுப்பு, போட்டி, இந்த எல்லா குணங்களின் வழியாக வந்துட்டு இந்த எல்லா குணங்களோட வழியில தான் நமக்கு வந்துட்டு வாழ்க்கையில் பாடங்களை கற்றுக் கொடுக்குற வேலையை வந்துட்டு இந்த மாயை வந்துட்டு செய்யுது. அதாவது இந்த ராஜசிக் மாயை, மாயையிலே இரண்டாவது மாயை, குணம் சம்மந்தப்பட்ட மாயை. ஒரு குணத்தை உருவாக்கி அந்த அந்த குணத்தை வந்துட்டு அந்த குணத்தால் ஏமாற்றி பொய்ய உண்மைன்னு நம்ப வச்சு வாழ வைக்கிறது தான் இந்த ராஜசிக் மாயை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாயை நல்லா ஓப்பனாக வெளிப்படையாக வேலை செய்யும். இதில் உங்களுக்கு அமைதியில்லா நிலைமை தான் வந்துட்டு ஏற்படுத்தும் இந்த ராஜசிக் மாயை அப்படின்றது. சரி, இப்போ இந்த ராஜசிக் மாயையோட முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஐந்து அம்சங்கள் வந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக ஆசை, நிறுத்தமே இல்லை, அதாவது நிறுத்தம் இல்லாத நிலைமை, போட்டி மனப்பான்மை, பெருமை உணர்வு, அமைதி இல்லாமை. இதுதான் அந்த ஐந்து அம்சங்கள். சரி, இதில் இப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன பண்ணுது, எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொடர்பு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிக ஆசை, அதாவது டிசைர் டிரைவன் இல்யூஷன் அப்படின்னு கூட சொல்லலாம் இங்கிலீஷில். அதிக ஆசை, அதாவது நிறைய ஆசை, தீராத ஆசை, அதாவது பணத்து மேலே, பெயர் மேலே, புகழ், பதவி, வெற்றி அப்படின்ற இது எல்லாத்து மேலேயும் தீவிரமான ஆசை வந்துட்டு ஏற்படுத்தி அதை கட்டுப்படுத்தாமல் அது கிடைத்த பிறகும் இன்னமுமே அதிகமான ஆசை வந்துட்டு ஒரு அதிகமான ஆசையை வந்துட்டு ஏற்படுத்தி அந்த சூழலுக்குள்ளேயே உங்களை வந்துட்டு சுற்றி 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 அதுக்குள்ளேயே இருக்க வைக்கிறது தான் இந்த அதிக ஆசை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லா ஆசைகளும் சமமாக இருந்தால் தான் நம்மளால் அடுத்த நிலை ஒவ்வொரு நிலையும் வந்துட்டு கடந்து செல்ல முடியும். ஆனால் அந்த சமநிலையை இழந்து அதிக ஆசை நிலையில் வந்துட்டு இருக்க ஆரம்பிப்பீங்க. இருக்கிற நிலைமையை வந்துட்டு இது ஏற்படுத்த ஆரம்பிக்கும். நிறுத்தமே இல்லாதது, அதாவது எண்ணங்கள் வந்துட்டு அமைதி அடையாமல் அந்த ஆசைக்கு வந்துட்டு முடிவில்லாமல் இருக்கிறது. அதாவது மனம் மிகவும் அமைதியற்ற நிலைக்கு கொண்டு செல்லும் மாயை அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த ராஜசிக் மாயையில் இரண்டாவது அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது அனைவருக்கும் எண்ணங்கள் வந்துட்டு சகஜமாக மாறி மாறி மனதுக்குள்ளே ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ராஜசி மாயா அதில் ஒரு படி மேலே உயர்த்தி அதிக எண்ணங்களை ஏற்படுத்தி நிலகுலைய வைத்துவிடும். ஒரு எண்ணத்துக்கு அந்த அந்த மனசை கட்டுப்படுத்தி எண்ணங்கள் வந்துட்டு ஒரு மனிதனுக்கு 5 நிமிடத்தில் ஒரு 10 எண்ணங்கள் 20 எண்ணங்கள் வருதுன்னா ஓகே, இது நார்மல். அதே வந்துட்டு அந்த 50 நிமிடத்தில் ஒரு 30-40 எண்ணங்களுக்கு மேலே அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான செயல்களை வந்துட்டு உங்கள் மனதளவில் தூண்ட ஆரம்பிச்சிரும் இந்த ராஜசிக் மாயை அப்படின்றது. ஒரு நிறுத்தமே இல்லாத நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அடுத்தது மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா போட்டி மனப்பான்மை. இந்த போட்டி குணத்தை ஏற்படுத்துறது இந்த ராஜசிக் மாயை அப்படின்றது தான். போட்டி குணம் வந்துட்டு இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆனால் அந்த போட்டியில் சரியான வழியில் ஜெயிச்சா சரி, அதையே தவறான வழியில் நான் என்ன பண்ணியாவது அந்த போட்டியில் நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை, ஜெயிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். சரியோ தவறோ நான் எந்த வழியில் வேணாலும் போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இல்யூஷனை க்ரியேட் பண்ணி உங்களை வந்துட்டு தவறான பாதையில் செல்ல வைக்கிறதுக்கான அனைத்து வழிகளையும் வந்துட்டு ஏற்படுத்தும். நல்லது நடந்தால் நல்லது, கெட்டது நடந்தால் கெட்டது, அது ரெண்டையுமே பண்ணுறது இதுதான். நல்ல முகமாகவும் உங்களை நகர்த்திக்கிட்டு போகும், கெட்ட முகமாகவும் உங்களை நகர்த்திக்கிட்டு போகும். நீங்கள் அதில் எந்த வழி எனக்கு பெஸ்ட்டு, நான் எந்த வழியில் போனால் எனக்கு நல்ல வழியில் போனாலும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி செஞ்சீங்கன்னா மட்டும் போதும். அந்த மாதிரியான வேலையை இந்த போட்டி மனப்பான்மை குணம் மூலமாக இந்த ராஜசிக் மாயை வந்துட்டு செய்யுது. அடுத்தது பெருமை உணர்வு. நமக்கு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நடந்தாலும் அதில் வந்துட்டு 2 பேர் வந்துட்டு எப்பவுமே சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க. நமக்கு நார்மலாக ஒரு விஷயம் நடக்குது, ஒரு செயல் நடக்குது, ஒரு கர்மம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் அதில் இது அவங்கள அந்த இன்னொரு ஆள் இருக்கிறாங்கள, அவங்கள வந்துட்டு சம்மந்தமே இல்லை, இந்த செயல் முழுக்க முழுக்க என்னோட திறமையாலும் என்னோட ஒரு முயற்சினால் மட்டும்தான் நடந்தது அப்படின்னு ஒரு கர்வமும் ஒரு பெருமையும் அவங்களுக்கே அவங்க வந்துட்டு சாத்திக்குவாங்க. மற்றவங்க பாராட்டினா பரவாயில்ல, எனக்கு எல்லாம் தெரியும், நான் மட்டும்தான் இதை பண்ணேன், வேறு யாருமே பண்ணல. ஆனால் அந்த இடத்துல ஒரு 10 பேர் அவங்களுக்கோசரம் வேலை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துறது இந்த ராஜசிக் மாயை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அமைதி இல்லாமை. என்னதான் வெற்றி அப்படின்றது கிடைச்சாலும் ஒரு மன நிறைவு வந்துட்டு இருக்கணும். ஆனால் அது ஏற்பட விடாமல் மேலும் மேலும் ஆசைகளை அதிகப்படுத்தி அதுக்குள்ளேயே அப்படியே மாட்ட வச்சு அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பண்ணுறது அமைதி இல்லாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுதாங்க இந்த ராஜசிக் மாயோட முக்கியமான அம்சங்கள்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இது மூலமாக எப்படியெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆசையை உருவாக்கி ஒரு சாதனையை செய்ய வச்சு திரும்பவும் அதையே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு சுழற்சி மாதிரி. நல்லதாகவும் இருக்கும், அது கெட்டதாகவும் இருக்கும். ஷார்ட்டாக சொன்னால் ஆசை, சாதனை, மீண்டும் ஆசை, மீண்டும் ஓட்டம், அவ்வளவுதாங்க. இரண்டையும் கெடுத்து, அதாவது மன அமைதியும் கெடுத்து உடல் அமைதியும் கெடுத்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு எப்போவுமே ஒர்க்லேயே போயிட்டுருப்பீங்க. ஒரு உடல் வந்துட்டு உங்களுக்கு தூக்கம் பத்தாது, குடும்பத்துலேயும் சரி சண்டைகள் ஏற்படும். அது போக ஆங்கர் இஷ்யூஸ், அதாவது கோபத்தன்மை அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். எப்போவுமே சோர்வாக காணப்படுவீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் மூலமாக உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும். நேரம் வேகமாக போகும், ஆனால் மனம் வந்துட்டு அமைதி அடையாமலே இருக்கும். எப்போவுமே உங்களுக்கு வந்துட்டு பிஸி ஷெடியூல்லே இருக்கிற மாதிரி உங்கள் லைஃப் வந்துட்டு கொண்டு போக வைக்கும். நீங்கள் எப்போ கேட்டாலுமே பிஸியாக தான் இருப்பீங்க. ஏதாவது ஒரு ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் உங்களுக்கு தூங்குறதுக்கு கூட ரெஸ்ட் கிடையாது. அதுனா அந்த தூங்காதனாலேயே உங்களுக்குள்ள பல கஷ்டங்கள் ஏற்பட்டு அதுக்குள்ளேயே அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தூக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். ஏன்னா தூக்கம் இருந்தால் தான் அந்த அந்த அனைத்து பாவனையும் வந்துட்டு சமநிலையில் இருக்கும். அந்த தூக்கமே இல்லை அப்படின்னா சோர்வாக இருப்பீங்க, கோபம் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும், பசி இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனையும் வந்துட்டு, பசியின்மை இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனையும் வந்துட்டு ஏற்பட ஆரம்பிச்சிரும். நான் ஜெயிக்கணும், நான் முன்னேறணும் அப்படின்னு மட்டும்தான் சிந்திப்பீங்க. சிந்திச்சு சரியாக செயல்பட்டால் பரவாயில்ல. ஆனால் அதை அந்த மாதிரியான எண்ணங்களையும் கொடுக்கும், தவறான எண்ணங்களையும் கொடுக்கும். நீங்கள் சரி எது தவறு எதுன்னு புரிந்து அதில் பிரிந்து இந்த பாதையில் போனால் ஓகே அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக எடுத்து போனால் போதும். நீங்கள் கரெக்டாக எடுத்து போகாமல் தவறான பாதையில் போகிறதுக்கு தான் இந்த ராஜசிக் மாயை வந்துட்டு அதிகமாக முயற்சி எடுக்கும். அந்த மாதிரியான இதை வந்துட்டு இதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். அடுத்தது சொசைட்டியில் இருக்கிற எல்லாரு கூடயும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறதையும் இழந்து பறக்க ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. இருக்கிறத வச்சு வாழறதுக்கு வந்துட்டு ஆசைப்படும். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நடந்து போகிறவன் வந்துட்டு சைக்கிளை பார்த்து ஆதங்கப்படுவான், சைக்கிளில் போகிறவன் வந்துட்டு பைக்கை பார்த்து ஆதங்கப்படுவான், பைக்கில் போகிறவன் வந்துட்டு காரை பார்த்து ஆதங்கப்படுவான், காரில் போகிறவன் வந்துட்டு ஒரு ஹை கிளாஸ் காரை வந்துட்டு பார்த்து ஆசைப்படுவான். ஓகேங்களா? இந்த மாதிரி தான். இதே வந்துட்டு நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த நடந்து போகிறவன் வந்துட்டு நல்ல வேளை நமக்கு கால் இருக்குது, ஊனமாக இல்லை அப்படின்ற ஒரு செயலை நினச்சி சந்தோஷப்படலாம். இதே வந்துட்டு அந்த சைக்கிளில் போகிறவன் நடந்து போகிறவனை பார்த்து பரவாயில்ல நம்மக்கிட்ட சைக்கிளாவது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படலாம். இதே பைக்கில் போகிறவன் சைக்கிளில் போகிறவனை பார்த்துட்டு பரவாயில்ல நம்மகிட்ட பைக்காவது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படலாம். இந்த மாதிரி அந்த சூழ்நிலையை நமக்கு ஏற்ற மாதிரி திங்க் பண்ணி சரியாக புரிந்துக்கிட்டால் போதும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தாமல் கம்பேர் பண்ணி இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையவே அழிக்க ஆரம்பிச்சிடும். அதிகமான ஆசைகளை வந்துட்டு ஏற்படுத்தும். அதாவது துணி, பொருள், சாப்பாடு இந்த மாதிரியான பொருட்களில் அதிகமாக ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இது மூலமாக பணத்தையும் செலவழிப்பீங்க, நேரத்தையும் அதிகமாக செலவழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. வேலையில் ரொம்ப மூழ்கி வந்துட்டு ரொம்ப ரொம்ப வேலையில் வந்துட்டு காணப்படுவீங்க. ஒரு குடும்பத்து மேலே வந்துட்டு உங்களோட லைஃப் டைம் கோலு, இந்த ஒர்க்கு, இது ரெண்டில் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. வருவீங்க, சாப்பிடுவீங்க, படுப்பீங்க, காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போவீங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. அங்கே வீட்டில் ஒரு ஒய்ஃப்ன்றவங்க இருக்காங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் பார்த்து சந்தோஷமாக பேசுகிறது, அந்த மாதிரியான எந்த ஒரு பழக்க வழக்கங்களும் ஏற்படுத்தாமல் வர்றோம், மூஞ்சி எப்போவுமே குரங்கு மாதிரி உம்முனே வச்சுக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, ஃபோனை கொஞ்சம் நேரம் நோண்டுறது, திரும்பவும் காலையில் எழுந்திரிச்சு கிளம்புறது, இந்த மாதிரியான செயல்களையே வந்துட்டு இந்த ராஜசிக் மாயை ஏற்படுத்தி குடும்பத்தாரிடம் கோபங்களையும் வெறுப்புகளை மட்டுமே சம்பாதிக்க வைத்துவிடும். சரி, இதையெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இவ்வளோ இருக்குது, இதையெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆசையை கம்மி பண்ணணும். ஆசை இருக்கணும் தான், ஆனால் அந்த ஆசை எந்த வழியில் போனாலும் நான் அதை அடைவேன் அப்படின்னு நினைக்காம, கிடைத்தா நல்லது, கிடைக்கலன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்துட்டு வளர்த்துக்கணும். இரண்டாவது பார்த்திங்கன்னா மதிப்புடன் செயல்படுறது. அதாவது செயல் வந்துட்டு செய்யணும், ஆனால் அதை அலையாமல் ரொம்ப சிரமப்படாமல் தெளிவாக கச்சிதமாக செஞ்சு முடிக்கணும். அதாவது ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், மூளையை செலவழித்து செயல்படணும். மூன்றாவது பார்த்திங்கன்னா எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தியானம் அப்படின்றது தான். அதாவது இந்த தியானம் பண்ணுறது மூலமாக மனதை கட்டுப்படுத்தினா மட்டும் போதும். நீங்கள் இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி எல்லா மாயையும் விட்டு விலகி உங்களுக்கு வந்துட்டு அந்த திரையை வந்துட்டு விலக ஆரம்பிச்சிடும். 10 நிமிடம் பண்ணுங்கள் போதும். இந்த 10 நிமிடம் பண்ணுறதில்ல ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தியானம் பண்ணுங்கள் போதும். நான்காவதுன்னு பார்த்தீங்கன்னா தினசரி செல்ஃப் செக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களை நீங்களே செக் பண்ணிக்கிறது. அதாவது தினமும் செய்கின்ற முக்கியமான செயலை நான் ஏன் செய்கிறேன், இதை விட ஷார்ட்டாக என்னால் செய்ய முடியுமான்னு சிந்தித்து தெளிவாக கேள்வி கேட்டு செய்து வந்துட்டு முடிக்கிறது. அதாவது உங்களுக்குள்ளேயே அந்த கேள்வியை கேட்டு எப்படி செஞ்சால் சரியாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிந்தித்து செயல்படுறது தான் வந்துட்டு செல்ஃப் செக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதையெல்லாம் பண்ணுறது மூலமாக இந்த ராஜசிக் மாயாவிலேருந்து கடந்து அடுத்த மாயை சாத்விக் மாயைக்கு வந்துட்டு போக தொடங்குவீங்க. கட்டுப்பாடுகளோட சமநிலையிலிருந்து ஒரு யோகியை போல செயல்படுங்க போதும். ஏன்னா அதுவே வந்துட்டு உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் வந்துட்டு உயர்த்த ஆரம்பிச்சிடும். உங்கள் கூட இருக்க உங்கள் குடும்பத்தாரையும் சேர்ந்து உயர்த்த ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படி உயர்த்த தொடங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கூட இருக்கிறவங்களும் உயர்வாங்க. அது எப்படி உயர்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது நீங்கள் தனியாக செய்யணும்னு நினைக்காம உங்கள் கூட இருக்கவங்களையும் சேர்த்து செய்யணும்னு சொல்லிட்டு தூண்ட ஆரம்பிப்பீங்க. என்ன அவங்க மட்டும் போய் செய்கிறாங்க, நம்மளும் ஒரு நாள் செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி செய்கிறப்ப அதுக்கான மாற்றத்தை அவங்க தொடர்ந்து அனுபவிக்க தொடங்குறப்ப அந்த குடும்பமே வந்துட்டு நல்ல ஒரு வழியில் உயர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்மளையும் நம்ம குடும்பத்தாரையும் உற்றார் உறவினர்களையும் உயர்த்துவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எப்போவுமே எது பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் மட்டுமே அனுபவிக்கணும்னு எப்போவுமே நினைக்காதீங்க. அதுதான் மாயை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதை வந்துட்டு எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுத்து சமநிலையில் நம்ம கொண்டாடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வளர்த்து அப்படி திங்க் பண்ணுங்க. அப்படி இருந்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு இந்த மாயை அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கான லைஃப் லெசன் அது ஈஸியாக கற்றுக் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக இதுக்கான மாற்றத்தை அனுபவிப்பீங்க. சரி, இப்போ அடுத்த வீடியோவில் சாத்விக் மாயை பற்றி சொல்கிறேன். அதோட குணங்கள் என்ன, அம்சங்கள் என்ன, அதை எப்படி கட்டுப்படுத்துறது, அது எப்படி நம்மளை கட்டுப்படுத்துது, அந்த மாதிரியான அனைத்தையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.